ஹாய், இது என்னன்னு பார்த்தீங்களா? இதுதான் நம்ம மரத்தோட வாட்டர் ஆப்பிள் மரத்தோட பழம். இது சரியா பழக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு பக்கம் இந்த மாதிரி ஆயிடுச்சா, அதையும் பாருங்க, எலி கடிச்சு வச்சிருக்கு. எலி இல்லை, அது என்னன்னு தெரியல, வவ்வாலுன்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ நாம பார்க்க போகிறது இதை கிடையாது, அதை விட ஒரு சூப்பரான விஷயம். கொஞ்சம் அப்படியே வாங்க. தரான், எப்படி இருக்கு பாருங்க. இவ்வளோ நாள் நாங்கள் நிறைய பப்பாளி மரம் வளர்த்துருக்கோம், பழம் பார்த்துருக்கோம். ஆனால் இதுதாங்க இத்துணுண்டே இருக்குது, எல்லாம் உச்சியில் இருக்கும். நம்ம ஏறி அறுக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்குமா? அப்படியே அறுத்தாலும் டொமால்னு கீழே விழுந்து உடஞ்சி போயிடும். ஆனால் இனிமேல் அந்த கஷ்டம் நமக்கு கிடையாது. இங்கே பாருங்க, கை கட்டினது வேணும்போது பழுக்கும்போது அழகாக இப்படியே எடுத்துக்கலாம். எல்லாமே சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, இது என்ன கலரில் இருக்குன்றது தான் ரொம்ப அது ஆச்சரியமாக இருக்குது. எவ்வளோ பெரிய பழம் பார்த்தீங்களா? காய் இன்னும் பழுக்கலை. அப்படியே பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலைன்ற மாதிரி நாங்கள் பொத்தி பொத்தி வச்சிருக்கப்பா மரம் தான் இந்த பப்பாளி மரம். சூப்பராக இல்லை? உள்ளே இருக்கு, அழகாக இருக்கு பாருங்க. எப்படி இருக்கு? குட்டியா அழகா கியூட்டா கை கட்டின தூரத்துலேயே இருக்கு. இதே மாதிரி எல்லா பழமும் இருந்ததுன்னா நல்லா இருக்கும். அப்படி அப்படியே எடுத்துக்கலாம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பாய்.